ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சைடில் இருக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த ரெசிபி பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திருநெல்வேலி சைடில் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகள்லையும் ஹோட்டல்லையும் இந்த பச்சடி இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றினா தான் இந்த பச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வெண்டைக்காய். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக தான் கட் பண்ணி போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்குங்க. இந்த பச்சடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி, ஒரு சின்ன தக்காளியாக 2 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்குங்க. நான் தாளிக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கணும், மறந்துட்டேன். அதனால் இந்த டைமில் நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்குங்க. வெண்டைக்காவை பார்த்திங்கன்னா பெரிய வெண்டைக்காவாக இருந்தால் 4ஆக கீறி கட் பண்ணுங்கள் பொடியாக. அப்படி இல்லைன்னா சின்ன வெண்டைக்காவாக இருந்தால் 2ஆக கீறி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுக்கிறதோடு சேர்த்து இந்த வெண்டைக்காவையும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்க்கும்போது வெண்டைக்காய் ரொம்ப கொலகொலப்பாக ஆகுமான்னா இல்லை, ஒரு 5 நிமிஷம் வதங்கினாலே போதும். வெண்டைக்காய் அப்படி தனித்தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக நல்லா வெந்து பிரிஞ்சு வந்துடுங்க. இந்த அளவுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் நான் 1 டீஸ்பூன் போல் வெறும் காஞ்ச மிளகாத்தூள் இல்லையா அது போட்டிருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா பச்சை வாசனையும் போயிடும். போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் போல் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 தக்காளி பழம் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் புளித்தண்ணி வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி கிளறி விடுங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெயில் நல்லா வதங்கினதுனால வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், 1/2 டீஸ்பூன் போல் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இனிமேல் நம்ம வேக வைக்க போகிறது வந்து இந்த தேங்காவுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக தான். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுடுங்க.
ஒரு 7 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. சூப்பராக தள தளன்னு உங்களுக்கு வெண்டைக்காய் பச்சடி தயாராகிட்டு, இது இட்லி, தோசை, ரசம், காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்தோடையுமே செம்மையாக மேட்ச் ஆகுங்க. வெண்டைக்காவே பிடிக்காதுன்றவங்க கூட இது அவ்வளோ அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ரெசிபி இது. இப்போது இறக்கும்போது கொஞ்சமாக மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி தயாராகிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.